இங்க வாடா எல்லாம்.
இரு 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 இரு, பாபாய் பாபாய்.
வா, உள்ள போ பாய். முன்னாடி போடு பாய் காரை.
நாட்டின் முக்கிய ஹைவேவை கிறுகிறுக்க வைத்த அதிர்ச்சி சம்பவம். ஒரே ஒரு சடன் பிரேக்கால் அடுத்தடுத்து நடந்த கோரம். இன்ச்சு கூட நகர முடியாமல் வரிசை கட்டி ஹைவேவையை அதிரவிட்ட வாகனங்கள். எங்க நடந்தது? இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன? Salem மாவட்டம் ஓமலூர் அடுத்த சந்தைத்தடம் தருமபுரி மெயின் ரோடு தேசிய நெடுஞ்சாலையில தான் இப்படி ஒரு பகீர் சம்பவம் நடந்திருக்குது. அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய பீக் டைம்ல அந்த ஹைவேல சாலையில போயிட்டு இருந்த ஒரு கார் சட்டுன்னு சடன் பிரேக் போடவே அடுத்தடுத்து பின்னால வந்த 5 கார்கள் ஒன்றன் பின் ஒன்றா மோதி விபத்து ஏற்பட்டிருக்குது. இந்த விபத்துல அந்த கார் அப்பளம் மாதிரி சுக்கு நூறா நொறுங்கியும் இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரே ஒரு சடன் பிரேக் போட்டதுனால ஏற்பட்ட இந்த ஒரு கோர விபத்துனால 5 மணி நேரம் அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகனங்கள் எதுவுமே இன்ச்சு கூட நகர முடியாம ஒரு நிலையில இருந்திருக்குது. ஒட்டுமொத்த ஹைவேவையே கிறுகிறுக்க வைத்த இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தி இருக்குது.